தமிழ்மகவு தாலாட்டு தமிழண்ணல். ஆராரோ ஆரரிரோ ஆராரோ ஆரரிரோ, கண்ணி தமிழில் நீ கடைவாய் அமுதூற்ற அன்பே அழகுருவே ஆரமுதே எனழுதாய். தண்ணீர் முகம் தழுவும் தாமரை போல் நின் முகத்து கண்ணீரை கொட்டி கதறி அழைத்ததுமேன். அல்லிப்பூவாய் திறந்து அம்மா என வழைத்த சொல்லிற்கே வந்து விட்டேன் சேர்ந்தேன் அழுகின்றாய். தன்னை தமிழென்று தான் சொல்ல கூசுகின்ற தன்னை தமிழன் என்று தான் சொல்ல கூசுகின்ற பின்னறிவு தமிழரிடை பிறந்ததற்கோ நீ அழுதாய். கண்ணி தமிழுருவே கற்கண்டே நீ உன்றன் சின்ன கை கொட்டி சிரித்து விட்டால் போதாதோ. இன்ப கடலாடி எடுத்ததொரு நல்முத்தே அன்பு கொடி கமழ அலர்ந்த மலர் மணமே. துன்பம் தொலைந்திடவே தோன்றி வளர் வாழ்வில் அன்பை அறமாக்கி அரசாட்சி செய்ய வந்தாய். கடல் சூழ் குமரி முனை கார்தங்கு வடமலைக்கு இடையே வளர் நாடு இன்னுணர்வே உன்னாடு. தொல்லுலக நல்வாழ்வு தொடரும் வரலாறும் பல்கலைகள் மிக உயர்ந்த பண்பாடும் முன்னதுதான். பிறர்க்கரிய பேரே பிறர் மனத்தை தான் கவரும் சிறப்புடைய செல்வமே சீர்வாழ்வே கண்வளராய். வெல்லம் இனிக்கும் என்றும் வேம்பு கசக்கும் என்றும் சொல்ல பழகவில்லை சுவைத்து பழகிவிட்டாய். தாய்ப்பால் அமுதுணவோ தகுமுணவை சுவைப்பதற்கோ வாய்ப்பாகு உற்றெடுத்து வடிய முகம் பார்த்தாய். தாலாட்டி தூங்க வைத்து தளிர்முகத்தை பார்க்கையிலே மேலான தாய்ப்பதர மெல்ல சிரித்ததுமேன். கண்வளராய் என்றன் கருத்தை வளர்த்திடுவாய். பண்வளர்க்கும் பசுந்தமிழே பால்வடிவே தாலேலோ. முழங்காலை மண்டியிட்டு முன்னோக்கி நீ தவழ்ந்து வருங்கால முன்னேற்ற வாழ்வை விளக்குகிறாய். தளிர் போல் எழுந்தசைந்து தாவி நடந்திடும் நீ வளர்ச்சி குறைவென்றோ வளைந்து விழுகின்றாய். வாழ்க்கை துணை வழியில் வயது முதிர்ந்து விட்டால் வாழ்க்கை துணையாக வாய்த்தனையே வாய்த்ததனையே கண்மணியே. சான்றோன் என உன்னை ஆன்றோர்கள் தாம் புகழ ஈன்றாளின் மனத்திற்கு எழுச்சி தர வந்தனையோ. பிள்ளைகள் பெற்று வளர் பேற்றை சிறப்பிக்கும் வள்ளுவனின் வாக்குக்காய் வளரும் இலக்கியமே. சொல்லி சுவையூற்றி தொட்ட இடம் தானினிக்கும் அல்லி மலர் பூவே அன்புருவே கண்வளராய்.